இயக்க விதிகளில் எடுத்துக்காட்டு இருபத்தாறாவது ப்ராப்ளம். அதாவது சென்னையில் உள்ள அறுபது கிலோகிராம் நிறையுடைய ஒரு மனுஷன் சென்னையில் மேலே சென்னையில் நின்றுட்டுருக்காரு. அவர் மீது செயல்படக்கூடிய சென்டிமீட்டர் மைய விலக்கு விசை, அதாவது சென்ட்ரிஃபியூகல் விசையை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ஓகேயா? அதுக்கு அவங்க கொடுத்த டேட்டா சென்னையின் குறுக்கு கோடு தேர்ட்டி தீட்டா தேர்ட்டீன் டிகிரின்னு மட்டும் கொடுத்துருக்காங்க. ஓகேயா? இப்போ நமக்கு என்ன கண்டுபிடிக்கணும்? இந்த இவன் தான் சென்னையில் உள்ள மனுஷன். ஓகேயா? இவன் சென்னையில் நின்றுட்டுருக்கான். இவனோட மாஸ் வந்து சிக்ஸ்டி கிலோகிராம். இவன் மேலே எவ்வளோ மைய விலக்கு விசை செயல்படுதுங்கிறத தான் நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். ஓகேயா? இப்போ இந்த புவி வந்து ஒமேகாங்கிற கோண திசை வேகத்தில் தன்னோட அச்சை பற்றி, அதாவது ஆக்சிஸ் ஆஃப் ரொட்டேஷன் அச்சை பற்றி சுற்றிக்கிட்டே இருக்குது. ஓகேயா? தன்னைத்தானே சுற்றிக்கிட்டே இருக்குது. இப்போ இந்த புவி பரப்பில் உள்ள எந்த பொருளும் எந்த பொருளாக இருந்தாலும் சரிதான், அது மைய விலக்கு விசையை சென்ட்ரிஃபியூகல் ஃபோர்ஸை உணரும். ஓகேயா? இப்போ இந்த மனுஷன் உணரக்கூடிய சென்ட்ரிஃபியூகல் ஃபோர்ஸ் எவ்வளோன்னு நம்ம கண்டுபிடிக்கணும். ஓகேயா? இப்போ நமக்கு சென்ட்ரிஃபியூகல் ஃபோர்ஸ் என்னென்னா, முதல்ல ஃபார்முலா சிஎஃப் போட்டோன்னா M V square by R. ஓகேயா? ஆனால் நமக்கு வெலாசிட்டி தந்திருக்காங்களா? தரல தரல. அப்போ நம்ம வி, நமக்கு ஒரு ஃபார்முலா தெரியும், V is equal to R ஒமேகான்னு தெரியும். ஓகே? அப்போ அந்த ஆர் ஒமேகா இதில் சப்ஸ்டியூட் பண்ண போனால் M R omega square by ஆர்னு வரும். That is equal to M R square omega square by R. இந்த ஆரும் இதுவும் கேன்சல் ஆகிடுச்சு. ஸோ நமக்கு என்ன கிடைக்குன்னா C F is equal to M R omega ஸ்கொயர்னு இருக்குது. ஓகேயா? இது இந்த ஆர், இந்த ஆக்சிஸ் ஆஃப் ரொட்டேஷன் அச்சுக்கும் இந்த மனுஷன் நிற்கக்கூடிய இடத்துக்கும் உள்ள டிஸ்டன்ஸ் தான் வந்து ஆர். ஓகே ஓகேயா? இந்த இருக்கு பார்த்தீங்களா, எம் ஒமேகா ஸ்கொயர்டு ஆர்னு கிடச்சிருச்சு. இப்போ நமக்கு என்னென்னா, இது வந்து நம்ம இந்த ஆர் வந்து இந்த சுழல் அச்சுக்கும் சுழல் அச்சுக்கும் மனுஷனுக்கும் இடையே உள்ள, இந்த சென்னையில் இருக்கக்கூடிய மனுஷனுக்கு இடையே உள்ள செங்குத்து தொலைவு. ஓகேயா? இப்போது நம்ம செங்கோண முக்கோணம் இருக்குதுன்னா தொலைவு ஆர் வந்து small r is equal to r cos தீட்டான்னு வரும். ஆர் கேப்ஸ் ஆர் போடுறோம். ஓகேயா? அப்போ கேப்ஸ் ஆர் வந்து என்னென்னா ரேடியஸ் ஆஃப் எர்த்து, பூமியின் ஆர். ஓகேயா? தீட்டா வந்து லேட்டிடியூட் ஆஃப் the earth, அதாவது குறுக்கு கோடு. ஓகேயா? இப்போ நமக்கு அதை நம்ம சப்ஸ்டியூட் பண்ணிட்டோம்னு சொன்னால், இப்போ நம்ம ஃபார்முலா என்ன இருக்குது? எம் இருக்குது தெரியும், ஆர் ஒ ஒமேகா ஸ்கொயர் இருக்குது, ஒமேகா தெரியாது. ஸோ நம்ம இப்போ ஒமேகா நமக்கு என்ன தெரியும்? Omega is equal to two pi by டின்னு தெரியும். ஸோ ஒமேகா ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்சிக்கிடுவோம். அப்போது two into three point one four into T. T என்ன டைம்? ஒரு நாள். அப்போ twenty four into sixty into sixty. ஓகேயா? இதையும் இதையும் கேன்சல் பண்ணியிருக்கேன், டுவெல். அப்போது எனக்கு என்ன ஆச்சுன்னா three point one four divide by three thousand six hundred three thousand six hundred. ஓகேயா? இப்போ நமக்கு இதையும் இதையும் நான் லாக் தான் போட்டிருக்கேன். Three thousand three point one ஃபோருக்கு லாக் பார்த்துருக்கேன், இன்ட்டு டுவெல்.
இதை இவ்வளோத்தையும் மல்டிப்ளை பண்ணால் எனக்கு forty two thousand forty three thousand two hundred கிடச்சிது. இதில் அஞ்சு டிஜிட் இருக்குது. So four point six three five five நான் சப்ட்ராக்ட் பண்ணால் எனக்கு பார் ஃபைவ் பாயிண்ட். ஓகேயா? இப்போ உங்களுக்கு சப்ட்ராக்ட் பண்ண சொல்லி தந்துட்டா ப்ளஸ் ஒன் மைனஸ் ஒன்று இருக்கதா வச்சுக்கோ. இங்கே ஒன்றுமே இல்லை, பாரோ பண்ணோம். நைனில் ஃபைவ் பண்ணால் ஃபோர், ஃபைவ் சிக்ஸில் ஃபைவ் பண்ணால் ஒன், நைனில் த்ரீ பண்ணால் சிக்ஸ். இப்போ ஃபோரில் சிக்ஸ் போகாது. ஸோ இங்கேருந்து பாரோ பண்ணும். இங்கே ஜீரோ தான் இருக்குது, ஒன்றுமே இல்லைன்னா ப்ளஸ் ஒன்று மைனஸ் ஒன்று இருக்குதா கன்சிடர் பண்ணிட்டோம். ப்ளஸ் ஒன் இங்கே வந்துடுச்சு. ஓகேயா? ப்ளஸ் ஒன் வந்துடுச்சுன்னா ஃபோர்டீன், ஃபோர்டீனில் சிக்ஸ் போனால் எயிட்டு. இப்போ இது வந்து எந்த ப்ளஸ் ஃபோர் இருக்குது, ஆனால் இங்கே மைனஸ் இருக்கனால இது பார் ஃபோர் ஆயிரும். நம்மகிட்ட ஏற்கனவே மேலே ஒரு ஒன் இருக்குது, அப்போ பார் ஃபைவ். அப்போ that is equal to bar five point eight six one four. நான் எனக்கு ஆன்டிலாக் பார்த்துருக்கேன். எயிட் சிக்ஸ் ஒன் ஃபோருக்கு தான் ஆன்டிலாக் பார்க்கணும். பார்த்து எனக்கு ஒரு டிஜிட் தள்ளி பாயிண்ட் வச்சுருக்கேன். Seven point two six eight into ten raise to minus ஃபைவ்னு எழுதியாச்சு. ஓகேயா? ஸோ என்னோட ஒமேகா என்ன கிடச்சிருக்குது? Seven point two six eight into ten raise to minus five radian per second. ஓகேயா? இது எனக்கு ஒமேகா கிடச்சிருச்சு. ஸோ இப்போ நமக்கு என்ன பண்ண பண்ணலாம்னா நம்ம இந்த ஃபார்முலாவை சப்ஸ்டியூட் பண்ணணும். ஆருக்கு பதிலாக நம்ம என்ன பண்ணோம்? ஆர் காஸ் தீட்டா பண்ணுவோம். ஸோ சிஎஃப் அதாவது மைய விலக்கு விசை is equal to M omega square R cos தீட்டான்னு வருது. ஓகேயா? ஆர் காஸ் தீட்டா. இந்த ஆருக்கு பதிலாக நம்ம என்ன பண்ண போகிறோம்? ஆர் காஸ் தீட்டா. ஓகேயா? ஆர் காஸ் தீட்டா. இப்போ நம்ம என்ன பண்ணோம்? அதை சப்ஸ்டியூட் பண்ணுறோம். எம்முக்கு வந்து சிக்ஸ்டி இன்ட்டு ஒமேகா என்ன value? Seven point two six eight into ten raise to minus five the whole square. R radius of earth என்னென்னா six thousand four hundred into ten raise to three meter தராட்டாலும் நமக்கு தெரியணும். ஓகேயா? அப்போ six thousand four hundred into ten raise to three into cos theta. Cos latitude என்ன கொடுத்துருக்காங்க? தேர்ட்டீன் டிகிரி சென்னைக்கு ஒன்றுன்னு காஸ் தேர்ட்டீன். ஓகேயா? காஸ் தேர்ட்டின் கொடுத்துருக்காங்க. ஓகே, இப்போ நம்ம என்ன பண்ணியிருக்கேன், நான் இந்த டென் ரைஸ் டு த்ரீயையும் இந்த டூவையும் எடுத்துக்கிட்டேன். அப்போ எனக்கு டென் ரைஸ் டு ஃபைவ்னு கிடச்சிரும். ஓகேயா? ஸோ அடுத்த ஸ்டெப் நான் என்ன எழுதுவேன் பாருங்கள். That is equal to sixty into seven point two six eight the whole square into ten raise to minus five the whole square ten raise to minus ten into sixty four into இங்கே ஒரு டென் ரைஸ் டு த்ரீ, இதில் ஒரு டூ ப்ளஸ் டூ இருக்குது. அப்போ ten raise to five into cos தேர்ட்டீனோட value என்னென்னா ஜீரோ பாயிண்ட் உங்களுக்கு nine four nine seven four three zero point nine seven four three எங்கேருந்து எடுத்திருக்கேன்னு சொல்கிறேன். நேச்சுரல் கொசைனில் வாங்க. இந்த இருக்குது நேச்சுரல் கொசைனில் தேர்ட்டீனுக்கு zero point nine seven four three எனக்கு நாலு டிஜிட்டுக்கு வச்சுருக்கேன். ஓகே, சரி, அப்போ ரெண்டு டிஜிட் பாயிண்ட்டுக்கு அப்புறம் உள்ள ரெண்டு டிஜிட் கூட போதும்னு சொல்லுவாங்க. நான் zero point nine seven four three எடுத்திருக்கேன். ஓகேயா? ஓகே, இப்போ காஸ் வேல்யூ கண்டுபிடிச்சிட்டேன். இப்போ எனக்கு நான் என்ன பண்ணேன்னா பவர் பாருங்கள், இதுவும் இதுவும் அடித்தா எனக்கு மைனஸ் ஃபைவ் இருக்கும். ஸோ இப்போ சிக்ஸ்டிக்கு லாக் பார்த்தீங்கன்னா one point seven seven eight டூன்னு இருக்கும். One point seven seven eight டூன்னா ரெண்டு டிஜிட் இருக்குது. ப்ளஸ் செவன் பாயிண்ட் டூ சிக்ஸ் எயிட்டுக்கு நம்ம லாக் பார்க்க வேண்டாம், இது இதே எழுதிக்கலாம். அப்போது that is equal to zero point eight six one four, zero point eight six one four. அடுத்து என்னென்னா, அடுத்து சிக்ஸ்டிக்கு பார்க்கணும். சிக்ஸ்டி ஃபோருக்கு பார்த்துருக்கேன். அப்போ சிக்ஸ்டி ஃபோருக்கு பார்த்தோன்னா one point eight zero six two. Okay, இப்போ இதுக்கு லாக் கண்டிப்பாக பார்க்கணும். இது வந்து நேச்சுரல் கொசைனில் பார்த்தோம். அடுத்து இப்போ இதுக்கு லாக் பார்க்கணும். அப்போ zero point nine seven four three, அப்போ bar one point nine eight eight seven. எல்லாம் ஆட் பண்ணி பாருங்கள். ஆட் பண்ணி பார்த்தோன்னா நைன் எயிட் செவன்டீன் நைன்டீன் மிச்சம் ஒன்று. ஓகே, ஒன்பது பதினஞ்சு பதினாறு பதினேழு எட்டு இருபத்தி அஞ்சு மிச்சம் ரெண்டு, பத்து பதினாறு இருபத்தி ரெண்டு ஏழு இருபத்தி ஒன்பது மிச்சம் ரெண்டு, பதினொன்று இருபத்தி நாலு முப்பத்தஞ்சு ஏழு நாற்பத்தி ரெண்டு மிச்சம் நாலு, நாலு ஒன்று அஞ்சு, அஞ்சில் ஒன்று போனால் நமக்கு என்ன அஞ்சு நாலு நாலு அஞ்சு ஆறு, ஆறில் இங்கே ஒரு பார் ஒன்று இருக்குது. அப்போ நமக்கு வந்து அஞ்சு. ஓகே, இதோட ஆன்டிலாக் பார்த்தீங்கன்னா டூ நைன் ஃபைவ் நைனுக்கு தான் ஆன்டிலாக் பார்க்கணும். டுவெண்ட்டி நைனில் ஃபைவ்ல நைன் பார்த்தோன்னா one point nine seven six into ten raise to five இருக்கும். ஒன் பாயிண்ட் அப்போ that is equal to one point nine seven six into ten raise to five. இங்கே கேன்சல் பண்ணதில் என்ன இருக்குது? ப்ளஸ் ஃபைவ் இருக்குது, மைனஸ் ஃபைவ் இருக்குது. இங்கே ஒரு நமக்கிட்ட ஒரு மைனஸ் ஃபைவ் இருக்குது. அப்போ இதே இதே அடித்தோம்னா நமக்கு இவ்வளோ தான். That is equal to one point nine seven six newton. Force இல்லையா, சென்ட்ரிபீட்டல் ஃபோர்ஸ் இல்லையா? அப்போ one point nine seven six newton. இது வந்து தோராயமாக என்னென்னா டூ நியூட்டன் வச்சுக்கோமே, டூ நியூட்டன் வச்சுக்கலாம். இப்போ நமக்கு வந்து எர்த்தில் வந்து புவியீர்ப்பு விசை இருக்கும்போது எம்ஜி மாஸ் எவ்வளவு? அறுபது. இப்போ ஜி எவ்வளவு? நைன் பாயிண்ட் எயிட். That இது வந்து ஐநூற்றி எண்பத்தி எட்டு நியூட்டன் வருது. ஓகேயா, இந்த ஐநூற்றி எண்பத்தெட்டு நியூட்டன் புவியீர்ப்பு விசையை விட இது வந்து ரொம்ப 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 கம்மி. ஓகே ஓகே அப்போ கம்மியாக இருக்கனால சென்ட்ரிஃபியூகல் ஃபோர்ஸ் வந்து, அதாவது மையவிலக்கு விசை வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. ஓகேயா, ஓகே, thank you.